3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். இலங்கையிலிருந்து வரும்போது ராமர் பாலத்தை பார்ப்பதற்கான பாக்கியம் எனக்கு கிடைச்சதுன்னு மோடி புழுகி இருக்கிறார். அதெல்லாம் மக்கள் வந்து இன்னைக்கு எப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும். ஏன் நான் அது சொல்கிறேன் அப்படின்னா, பாஜகவே பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காங்க, ராமர் பாலம் இருப்பதற்கான ஆதாரம் எதுவும் எங்கே இல்லை கிடையாது, எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி இந்த இடத்துல மோடிக்கு நான் நினைவு கூட்ட விரும்புகிறேன். இது மட்டும் இல்லை, அமெரிக்காவுடைய நாசா திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறது அப்படி ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு. ஆனால் மோடி புழுகியிருக்கிறார். புழுகிட்டு நேராக பாம்பன் பாலம் திறந்து வைக்கிறதுக்காக வரார். இப்போ பாம்பன் பாலத்தை திறந்து, மன்னிக்க, பாம்பன் பாலத்தில் இருக்கக்கூடிய தொங்கு பாலத்தை திறந்து வைக்கிறதுக்காக வரார். இப்போ இந்த தொங்கு பாலத்தை திறந்து வைக்கிறாருங்க போது எனக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு சின்ன பயம் இருந்தது. என்ன அப்படின்னா, மோடி குஜராத்தில் போய் ஒரு மோர்பின்னு ஒரு பாலத்தை திறந்து வைக்கிறார். எத்தனை நூற்றுக்கணக்கான மக்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட இறந்து போனார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். மோடியினுடைய ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்கள் எல்லாமே பீகாரில் 16க்கும் அதிகமான பாலங்கள் இடிந்து தரைமட்டமாக்கியது. கர்நாடக சட்டமன்ற தேர்தலை ஒட்டி திடுதிடுப்புன்னு பாலங்கள் அங்கே வந்து உருவாக்கப்பட்டது. அதில் கூட நிறைய பிரச்சனைகள் வந்ததெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்தோம். மோடியினுடைய ஆட்சியில் எவ்வளோ பெரிய ஊழல் என்பதற்கு இது ஒன்றே சான்று. இதே மாதிரி பாலங்கள் கட்டுறதுக்கான கான்ட்ராக்ட் தொடர்பாக கடிதம் எழுதி வைத்துட்டு ஒரு RSS காரன் இறந்து போனான், மோடிக்கு கடிதம் எழுதி வைத்து விட்டு இதெல்லாம் நடந்தது. இப்போ பாலம் திறக்கும் போது என்னடா அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. ஆனால் அதையொட்டி ஒரு செய்தி வந்தது. என்ன அப்படின்னா, 72 மீட்டருக்கு தூக்கணும் இந்த பாலத்தை, அதாவது கப்பல் போகும்போது. அப்படி தூக்கும்போது ஜெர்க் ஆகுது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்குது. அடடா, இதுதானா மேக் இன் இந்தியா திட்டத்தில் இவ்வளவு காலமாக எடுத்து ஒரு பாலம், மக்கள் வரி பணத்தில் கட்டின பாலத்தில் இவ்வளவு சிறு சிக்கல் இருக்கா, அது என்ன ஆச்சு, அதை சரி பண்ணிட்டாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. ஏதோ ஒன்று மோடி, அது நமக்கு ஒரு பயம் இருந்தது, ஒரு அச்சம் இருந்தது. இப்போ அடுத்தது தான் மிக முக்கியமான செய்தி. சரி, பாலத்தை திறந்தாச்சு, பாலம் ஜெர்க் ஆகுது அப்படிங்கிற செய்தி வந்தது. அடுத்தது மோடி பேசுகிறாரு. என்ன பேசுகிறார் அப்படின்னா, நாங்கள் எந்த காலத்திலும் எந்த அரசாங்கமும் தமிழ்நாட்டிற்கு கொடுக்காததை விட அதிகமான நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். எங்கே கொடுத்தீங்க? ஒரே ஒரு சின்ன செய்தியை மோடியை பார்த்து சொல்கிறேன், முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் இயற்கை பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் இல்லையா? அதற்காக தமிழ்நாடு கேட்ட தொகை எவ்வளவு? 1.16 லட்சம் கோடி. ஆனால் நீங்கள் கொடுத்தது 4%. 4% என்ன எவ்வளோ தெரியுமா? மோடி கணக்கு தெரியும் இல்லையா? 4% தான் கொடுத்துருக்கீங்க. 1.16 லட்சம் கோடி எங்கே, 4% எங்கே?
அடுத்தது சொல்கிறாரு, ரயில்வேவுக்கு எந்த காலத்திலும் கொடுக்க 7 மடங்கு அதிகமான நிதியை நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு. இதற்கு ஏற்கனவே நம்ம சொன்ன தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய ரயிலில் எல்லாத்தையுமே ஸ்லீப்பர் கோச்சுக்களை எல்லாம் குறைச்சிக்கிட்டு ஏசி ஸ்லீப்பர்களை அதிகப்படுத்தி இருக்கிறீங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தலாம்னு நினைக்கக்கூடாது, சரியா? இன்னொரு கேள்வி கேட்குறேன். சென்னை மெட்ரோவுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கிறீங்க? எத்தனை காலமாக தமிழ்நாடு கேட்டுக்கொண்டிருக்கிறது, இந்த நிதியை ஒதுக்குங்க, போதுமான நிதியை கொடுங்க அப்படின்னு. ஏன் கொடுக்காமல் இழுத்தடித்து கொண்டிருக்கிறீர்கள் மோடி? சும்மா இங்கே வந்து நீலி கண்ணீர் வடிச்சுட்டு போகலான்னு பார்க்குறீங்களா? தமிழ்நாடு சிந்திக்கிற மண். இங்கே வந்து கேள்வி கேட்பாங்க. ஒத்த ஓட்டு பாஜக அப்படிங்கிறது கூட இனி இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக என்ன தெரியுமா? தமிழ் மொழியை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு முயற்சி மேற்கொண்டிருக்கிறோம். <laughs> யாரு? மோடி சொல்றாரு. அப்போ மோடியை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க, இங்கே நீங்கள் நடத்திட்டு இருக்கிற கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடங்கள் இருக்கு இல்லையா, அந்த கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடங்களில் எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள்? முதல்ல எல்லா கேந்திர வித்யாலயங்களிலும் ஒரு தமிழ் ஆசிரியரை நியமனம் செய்யுங்கள், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். அடுத்தது பேசுகிறாரு, ஐயோ ரொம்ப வருத்தமாக அவருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் தமிழில் கையெழுத்து போடலையா, அதனால மோடிக்கு பயங்கரமான வருத்தமாக. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் வந்து மருத்துவம் படிக்கிறதுக்கு தமிழிலேயே ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறார். நான் என்ன சொல்கிறேன், மருத்துவத்தை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒத்த செங்கல் ஞாபகம் இருக்கா மோடி உங்களுக்கு? நிர்மலா சீதாராமனுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், அண்ணாமலைக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரே ஒரு செங்கல் தான் திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற செய்தது. மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய துணை முதல்வர் ஒரே ஒரு செங்கலை கையில் பிடிச்சிட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்தார். தமிழ்நாட்டு மக்கள் கொதிச்சு போயிட்டாங்க, போட்டாங்க போய் திமுக கூட்டணிக்கு. பாஜகவோட நிலைமை என்னன்னு தெரியும் இல்லையா? அதனால் தயவு செய்து நான் முதல்ல என்ன சொல்கிறேன்னா, மோடி வாய்ச்சவடால் விடுவதை விட்டுட்டு ஒத்த கல்லோடு இருக்கு இல்லையா, ஒத்த செங்கல்லோடு இருக்கு இல்லையா, எங்கள் ஊரில் எய்ம்ஸை முதல்ல கட்ட முடியுமா? அதை முதல்ல பாருங்கள் மோடி, அதை முதல்ல பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்று தமிழை பற்றி பேசுகிறீங்க இல்லையா, நீதிமன்றத்தில் தமிழில் வாதிடுவதற்கும் தீர்ப்பு எழுதுவதற்கும் வழிவகை செய்யக்கூடிய தமிழ்நாடு சட்ட முன்முடிவுக்கு குடியரசுத் தலைவர் இன்னமும் ஒப்புதல் அளிக்காமல் இருக்கிறார் அல்லவா? இதில் நீங்கள் தலையிடலாம் இல்லையா? தலையிட்டு அதை ஏதாவது பண்ணலாம் இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கே வந்தீங்க, பாம்பன் தொங்கு பாலத்தை திறந்து வச்சிங்க, திறந்து வச்சுட்டு வடை சுட்டிங்க, நீலி கண்ணீர் வடிச்சிங்க, தமிழுக்காக ஏதோ பாடுபடுறேன்னு சொன்னீங்க, நேராக டெல்லிக்கு போனீங்க, பெட்ரோல் விலையை அதிகரித்திருக்கிறீர்கள், கேஸ் விலையை அதிகரித்திருக்கிறீர்கள், எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு. உங்களுடைய அம்பானி அதானி நண்பர்களுக்காக தொடர்ந்து சேவை செய்து கொண்டு வரக்கூடிய உங்களை அதானியும் அம்பானியும் வெகுவாக பாராட்டுவார்கள், இன்னும் ஏராளமான விருதுகள் வாங்குவார்கள். ஆனால் சுதந்திர இந்தியாவில் இவ்வளவு மிக மோசமான மக்கள் விரோத ஆட்சி இதற்கு முன்னாலும் நடந்ததில்லை, இதற்கு பின்னாலும் நடக்கப் போவதில்லை என்று உங்கள் ஆட்சியும் உங்களுடைய சித்தாந்தமும் வரக்கூடிய நாட்களில் இந்தியாவினுடைய பள்ளிகளில் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாடமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தமிழ்நாட்டில் வந்துட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, மீண்டும் மீண்டும் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ்காரங்களும் சொல்கிறது நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான். இங்கே படித்தவன் இருக்கிறான், சரியா? படித்தவன் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வடை சுட்டா மீண்டும் மீண்டும் நீங்கள் கீழ்நிலைக்கு செல்வீர்கள். இங்கே அதாவது யூபியில் ஜெய் ஸ்ரீராம்ங்கிற அதே மாதிரியான விஷயத்தை இங்கே முன்னெடுத்து பார்த்தீங்க. வெற்றிவேல் வீரவேல்னு என்ன நடந்தது? திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்தது? மோடி என்ன நடந்தது? ஊர் ஊராக போய் பிரியாணி பொட்டலம் கொடுத்து கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு வந்தீங்க இல்லையா? ஏதாவது நடந்ததா? அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். உங்களை எதிர்க்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாடு பூரா எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கிறான். தமிழ்நாட்டிற்கே எதிரி பாஜக அப்படின்னு தமிழ்நாடு நம்புது. அது ரொம்ப முக்கியமானது. அதை புரிஞ்சுக்கிட்டு இங்கே வரும்போது பேசினா நல்லா இருக்கும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் என்னதான் பண்ணாலும் இங்கே அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால 4 இடம் கிடச்சிது, அது கூட இனி இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற நிலைமைக்கு உங்களும் உங்களுடைய கட்சிக்கும் ஆளாகும். அதனால் இங்கே பேசும்போது கவனமாக பேசுங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.